சீரியல் ரெக்கார்ட் பிரேக்கர் என்ற பெயர் பெற்ற அமெரிக்கர் ஒரே நாளில் பதினைந்து கின்னஸ் உலக சாதனைகளை படைத்துள்ளார். கின்னஸ் உலக சாதனை அமைப்பு உலகளவில் தனிநபர்கள் செய்த பல சாதனைகளை அடிக்கடி சமூக வலைதளங்களில் பகிர்வது வழக்கம். அந்த வகையில் ஒரு சிறப்பு அம்சமாக ஒரே நாளில் பதினைந்து சாதனைகளை படைத்த சீரியல் ரெக்கார்ட் பிரேக்கர் பற்றிய தகவலை அண்மையில் வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவின் இடாஹோவை சேர்ந்த டேவிட் ரஷ் தனது வாழ்நாளில் இருநூற்றி ஐம்பது உலக சாதனைகளை முறியடித்துள்ளார். அவர் சமீபத்தில் லண்டனில் உள்ள கின்னஸ் உலக சாதனைகளின் தலைமையகத்திற்கு சென்று தனது சாதனை விவரங்களை சமர்ப்பித்துள்ளார். டேவிட் ரஷ் முதலில் ஒரு நிமிடத்தில் ஆப்பிள்களை அதிக முறை கடித்த சாதனை படைத்திருந்தார். பின்னர் ஒரு டேபிள் டென்னிஸ் பந்தை இரண்டு போத்தல் மூடிகளில் பத்து முறை மாற்றி மாற்றி ஏந்தி சாதனை படைத்தார். இதை வெறும் இரண்டு நிமிடம் ஒன்பது வினாடிகளில் செய்துவிட்டார். பேஸ்பாலை முப்பது வினாடிகளில் நூற்றி இருபத்தி ஐந்து முறை இரு கைகளால் மாற்றி மாற்றி தொடும் சாதனையையும் முறியடித்திருந்தார். முப்பது வினாடிகளில் சுவரில் வீசி எறியப்பட்ட டேபிள் டென்னிஸ் பந்துகளை அதிக முறை வாயால் கவ்வி பிடித்து ஒரு நிமிடத்தில் டேபிள் டென்னிஸ் பந்தை அதிக முறை சுவரில் அடித்தல் ஆகியவற்றிலும் புதிய உலக சாதனையை படைத்துள்ளார். வெறும் ஐந்து புள்ளி ஒன்று இரண்டு வினாடிகளில் காகித விமானத்தை செய்து பறக்கவிடும் சாதனையையும் செய்திருந்தார். ஒரு நிமிடத்தில் இருபத்தி ஒன்பது முறை இலக்கை நோக்கி சாப்ஸ்டிக்குகளை எறிந்தும் சாதனை படைத்துள்ளார். முப்பது வினாடிகளில் அதிக டி-ஷர்ட்கள் அணிவது, பத்து டாய்லெட் பேப்பர் ரோல்களை ஒரே கையால் வேகமாக அடுக்கி வைப்பது, அதிக அளவு தண்ணீரை முப்பது வினாடிகளில் கைகளால் தள்ளிவிடுவது, ஒரு லிட்டர் எலுமிச்சை சாற்றை ஸ்ட்ரோ மூலம் மிக வேகமாக குடிப்பது போன்ற பல கின்னஸ் உலக சாதனைகளை செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.